ஸோ ஹை வியூஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுராந்தகம் செய்யூர் வழித்தடத்தில் அமைஞ்சிருக்கிற சித்திரவாடி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு தாங்க கைஸ் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிருக்கும் இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலத்தில் அகோபிலத்தில் நவ நரசிம்மர், சிங்கப்பெருமாள் கோவிலில் பாடலறிந்த நரசிம்மர், பழைய சீவரத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் என நரசிங்க பெருமாள் பல தலங்களில் எழுந்தருளி தன்னை நாடி வரும் பக்தர்களை காத்தருளுகிறார். நாளை என்பது நரசிம்மரிடத்தில் கிடையாது. அவரிடம் வைக்கும் கோரிக்கை உடனுக்குடன் நிறைவேறும் என்பது ஆன்றோர் வாக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மதுராந்தகம் செய்யூர் வழித்தடத்தில் அமைந்துள்ளது சித்திரவாடி. இந்த சித்திரவாடின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலைகள் நிறைந்த ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தில் தான் வந்து சிம்மகிரி மலைகளில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் எழுந்தருளியுள்ளார். ஸோ இந்த கோவிலுக்கு போகணுன்னா 250 படிக்கட்டுகளை கடந்து சென்றால் தான் நம்ம இந்த வந்து சிம்மமுக வடிவில் அமைந்துள்ள ஒரு நரசிம்மர் கோவிலுக்கு நம்மளால் வந்து போக முடியும். ஸோ மேலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்னதாக ஒரு கோவில் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே சுவாமியை கும்பிட்டுட்டு நம்ம இங்கே வந்து மேலே மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த கோவில் வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா 2007ஆம் ஆண்டில் வந்து இந்த மலைக்கோவில் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ மலைகளில் ஆஞ்சநேயரின் அம்சமான குரங்குகள் வந்து ஏராளமாக வந்து காணப்படுது. ஸோ ஏறும்போது வந்து கவனமாக ஏறுங்க. ஸோ மலை மேலே ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் க்ரீனாக பார்க்குறதுக்கே வந்து செம்ம அழகாக இருக்குது கைஸ். ஸோ இந்த நரசிம்மர் கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டியான சின்ன சின்ன கோவில்ஸ் எல்லாமே வந்து நிறைய இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறமா வந்து போகிற வழியில் நிறைய கோவில் இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மெர்ஜ் பண்ணி போடுறேன். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய படிக்கட்டுக்கெல்லாமே வந்து ஏறுறதுக்கு வந்து நம்மளுக்கு அவ்வளோவா வந்து கஷ்டமாக இல்லை. ஆனால் கொஞ்சம் ஈஸியாக தான் ஈஸி இருக்குது. நம்ம ஏறிடலாம் ஃபாஸ்ட்டாக, ரொம்பவும் டேப்பராக ஏறாமல் ஓரளவுக்கு ஏறுது. ஸோ அதனால் வந்து 250 படிக்கட்டு தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம ஈஸியாக ஏறிடலாம். ஸோ சித்திரவாடிக்கு வரும் வயதான பக்தர்கள் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வந்து தரிசனம் செய்ய முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்துக்கு கீழே வந்து ஒரு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வந்து ஒரு கோவில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயே நம்ம வந்து சுவாமியை பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா 250 படிக்கட்டு வந்து கடந்து வந்தாச்சு. ஸோ இதுதான் கைஸ் நரசிம்மர் கோவில். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மருடைய வாய் மாதிரி வந்து இருக்குது பார்த்திங்களா. ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா சிம்மவாய் நரசிம்மர் கோவில்னு கூட வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் வந்து பார்த்திங்கன்னா சாந்தமான நிலையில் அமர்ந்த நிலையில் நம்மளுக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. ஸோ நரசிம்மருடைய மடி மேலே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி பிராட்டி வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ நரசிம்மருடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா சங்கம், இன்னொன்று ஒரு கையில் சக்கரமும் வந்து வச்சுருக்காரு. ஸோ இங்கே நின்று நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க கைஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனசை வந்து கொள்ளை கொள்ளும் அளவுக்கு வந்து இருக்குது.
ஸோ உள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வந்து காட்சி அளிக்கிறாரு. ஸோ ரொம்பவும் அழகாக இருக்குது சிற்பம். ஸோ ஆக்சுவலி இது மாதிரி வந்து ஒரு வாய் உள்ளே வச்சு அதுக்குள்ளே வந்து சுவாமி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டினே வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே வந்து அமைஞ்சிருக்குன்னு சொன்ன பார்த்திங்களா. ஸோ இதோட சுற்றிலுமே வந்து சரௌண்டிங்ஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே வந்து சூப்பராக க்ரீனிஷாக அழகாக இருக்குது கைஸ். ஸோ செமையாக வந்து காற்று வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பிளேஸ்னே இது வந்து சொல்லலாம். ஸோ எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு இருக்குது. குகையை ஒட்டி வெளிப்புறத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு வலதுபுறத்தில் கருடாழ்வாருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இடதுபுறத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய சிற்பங்கள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். இந்த திருத்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக தோஷ பரிகார ஸ்தலமாகவும் விளங்குது. 9 கிரகங்களுக்கும் அதிபதியாக 9 நரசிம்மர்களுடன் நவகிரக சன்னதி திகழ்கிறது. இந்த நவகிரக பீடத்தை தரிசித்து பக்தர்கள் தம் நவகிரக தோஷங்களை போக்கிக் கொள்கிறார்கள். மலையடிவார கோவில்கள் சற்று தொலைவில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த பகுதியின் முதன் முதலில் அமைக்கப்பட்ட ஆலயம் இதுவாகும். ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தானே விரும்பி ஆலயம் அமைத்து கொண்ட காரணத்தினால் இந்த இடம் நயா திருப்பதி எனப்படுகிறது. ஸோ இந்த கோவிலை நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நயா திருப்பதிக்கு நம்ம வந்து போவோம் கைஸ். ஸோ அதை ஒரு சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோவில் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இதை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியை வந்து நம்ம தரிசனம் பண்ணியாச்சு கைஸ். ஸோ இப்போ நம்ம வந்து படிக்கட்டு வழியாக மறுபடியும் கீழே இறங்கலாம். ஸோ இந்த மலைக்கு மேலே ஏறணும்னா உங்களுக்கு வந்து கார் வசதியெல்லாம் இல்லை. ஸோ நம்ம வந்து படிக்கட்டு வழியாக தான் வந்து ஏறி வர முடியும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து அந்த வேல நம்ம வந்து போயிட்டுருந்தோம். ஸோ இங்கே வந்து அழகழகான சிற்பங்களாமே வந்து இந்த கோவில் வந்து வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து இதை பார்க்காம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து இந்த கோவிலை வந்து சுவாமி வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவனுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து நரசிம்மர் கோவில் பார்த்தோமா. ஸோ அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ஒரு சிவன் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து சிற்பங்களாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ இதுவும் இப்போ தான் வந்து ரீசெண்டாக கட்டியிருப்பாங்க போல் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு தூண் மாதிரி அமைச்சு அதில் வந்து சிற்பங்களாமே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய சிவனுடைய சிற்பம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா.
ஸோ இது வந்து அவ்வளோ பெரிய கோவிலாம் இல்லை கைஸ். ஸோ சின்னதாக தான் வந்து இந்த கோவில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த நரசிம்மர் கோவிலுக்கு வந்தீங்கன்னா ஸோ போகிற வழியில தான் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த வழியில் வந்து நீங்கள் போனீங்கன்னா இந்த கோவிலுமே வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரொம்பவும் சிற்பங்கள் வந்து சூப்பராகவும் அழகாகவும் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சிவன் கோவிலை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்கள் கைஸ். ஸோ இந்த ஒரு இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சன்னதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வந்து தனித்தனியாக வந்து சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாம்போடைய புற்று வந்து வச்சுருக்காங்க. ஸோ சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில சன்னதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா அம்மனுடைய சன்னதியுமே வந்து இருக்குது கைஸ். ஸோ இதுதாங்க கைஸ் அம்மனுடைய சன்னதி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு சிவன் சன்னதியுமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ ஆனால் இதெல்லாம் வந்து டோர் உள்ளே போட்டு பூட்டி வச்சுருக்காங்க கைஸ். அதனால நம்ம வந்து ஒழுங்காக தரிசனம் பண்ண முடியல. ஸோ இந்த கதவுக்கு வெளியிலேருந்து தான் நம்மளால் தரிசனம் பண்ண முடியுது கைஸ். ஸோ இந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மலைகளை சுற்றி தான் வந்து இருக்கும் கைஸ். ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கோவிலுமே வந்து பார்த்திங்கன்னா மலைகளை சுற்றி தான் வந்து இருக்கும் கைஸ். ஸோ ஆக்சுவலி இந்த கோவிலுக்கு வந்து நல்லாவே வந்து பெயிண்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ ரொம்ப அந்த கலர் வந்து அட்ராக்ஷன் அப்படி இருக்குது கைஸ். ஸோ பார்த்தீங்களா மலைக்கு மேலே வந்து ஒரு கோவில் வந்து வச்சுருக்காங்க. நிறைய கோவில் இந்த மலைகளை சுற்றி வந்து இருக்குது கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செல்லி அம்மனுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு காவல் தெய்வம். ஸோ ஆக்சுவலி சரௌண்டிங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு கைஸ் பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நயா திருப்பதி வந்து ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஷ பெருமாள் கோவில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் தனக்கு தானே அமைச்சிக்கிட்ட கோவில். ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா நயா திருப்பதின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் எல்லாமே வந்து எல்லா கோவிலுமே வந்து பார்த்திங்கன்னா நயா திருப்பதின்னு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த கோவிலுடைய பேரே வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ ஒன்று வந்து நரசிம்மர் கோவில். ஸோ இன்னொன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வெங்கடேஷ பெருமாள்.
ஸோ இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தான் நம்ம இந்த கோவிலில் தான் வந்து நம்ம இப்போ இருக்கோம். ஸோ இன்னொன்று ஒரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த கோவில் தான். ஸோ இந்த கோவிலுடைய கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ தென்னாங்கூர் பாண்டுரங்கன் கோவில் தெரியுமா? ஸோ அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கோவிலுடைய கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த கோவிலுடைய கோபுரம் எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரி தான் இந்த கோவிலுடைய கோபுரமும் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பத்மாவதி தாயாருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலுடைய கோபுரம் ஆக்சுவலி நல்லா இருக்குது கைஸ். ஸோ ஒரு வீல் மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெயிண்டிங்ஸ் கூட வந்து நல்லா பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ இதுதான் இந்த பெருமாளுடைய சன்னதி. ஸோ பிரசன்ன வெங்கடேச பெருமாள். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ இந்த கோபுரத்துக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா வீல் மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதான் கைஸ் இந்த டிசைன் வந்து அழகாக இருக்குது கைஸ் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து ஒரு நார்த்து சைடில் இருக்கிற கோவில்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் தான் கைஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து டைம் இருந்துச்சுன்னா இந்த கோவிலுமே வந்து பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இந்த ஊர்லேயே. ஸோ இந்த கோவில் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். ஸோ நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டியான சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்து பொறுமையாக சூப்பராகவே வந்து செதுக்கியிருக்காங்க கைஸ். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து சிற்பங்கள் இருக்குது கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரூமில் வந்து பெருமாள் வந்து பள்ளி கொண்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிற்பம் வந்து இருக்குது. ஸோ அவர் வந்து படுத்துகிட்டு இருக்காரு பாருங்க கைஸ். ஸோ பெருமாள் வந்து அந்த பாம்பு படுக்கையில் வந்து தலையை வச்சு அழகாக வந்து படுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த சிற்பம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவும் சூப்பராகவே வந்து இருக்குது கைஸ். ஸோ ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கண்ணாடிக்குள்ளே வந்து பார்க்குற மாதிரி தான் வந்து இருக்குது கைஸ். ஸோ ஆனால் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்குற மாதிரி வந்து இல்லை.
ஸோ பெருமாளுடைய வயிற்றுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா வந்து இருக்கார். அப்படியே அந்த லோட்டஸில் வந்து பறந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ செம சிற்பம் கைஸ். ஸோ கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா இதை வந்து பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. இந்த சரௌண்டிங்கே பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கு கைஸ். ஸோ இந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமே வந்து மலைப்பகுதி வந்து இருக்குன்றதுனால நம்மளுக்கு வந்து சில்லான ஒரு காற்று வந்து வீசுது கைஸ். ஸோ சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்டனிங் ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய சன்னதி. ஸோ நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமி வந்து தரிசனம் பண்ணுறாங்க கைஸ். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா சிற்பங்களையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கோவிலுமே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டேன். எல்லா ஃபேமஸான கோவிலுமே நம்ம இந்த ஒரே வீடியோவில் வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.